இன்று நாம் பார்க்கும் குறள் நூற்று முப்பத்தி ஒன்று. ஒழுக்கம் விழுப்பந் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். சாலமன் பாப்பையா உரை. ஒழுக்கம் அதை உடையவர்க்குச் சிறப்பைத் தருவதால் உயிரைக் காட்டிலும் மேலானதாக அதைக் காக்க வேண்டும். திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் கூறுவது, மனிதனின் உண்மையான பெருமை குலம், செல்வம், கல்வி என்பவையால் அல்ல, அவன் ஒழுக்கத்தால் மட்டுமே தெரியும். உயிர் வாழ்வதற்காக காக்கப்படுகிறது, ஆனால் ஒழுக்கம் உயிரைவிட மேலானது. எனவே ஒழுக்கமே காக்கப்பட வேண்டிய முதல் செல்வம். சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில் சாலமன் பாப்பையா அவர்கள் கூறுவது, உயிரை விடவும் உயர்ந்தது ஒழுக்கம். உயிர் இழந்தாலும் ஒழுக்கம் நிலைத்திருக்க வேண்டும். உயிரிருந்தும் ஒழுக்கமில்லையெனில் மனித வாழ்வின் மதிப்பு குறைகிறது. ஒழுக்கமே மனிதனின் உண்மையான அடையாளம் மற்றும் நிலையான பெருமை.